போய் இப்படியே ஏறிடலாம். சரி, வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வெளியே அப்படியே போயிட்டு வழி இருக்கா? வழி இருக்கா? இல்லை, வந்த வழியிலே போயிட்டு அப்படி போயிடலாம்.
எங்களுக்கு வந்துட்டு பில்லூர் போகிறது கொஞ்சம் க இதுதாங்க. நினச்சா ஆனை இருந்துடும். இப்போ ஆனை வந்து ஆனைப்பள்ளான்னு பேர் எடுத்ததுக்கு இங்கே தான் ஆனையே இருக்குது, தெரிஞ்சுங்களா?
ம். ஆனை பழத்துக்கு காரணம் இங்கே யானை நிறைய இருக்கு.
ஆ, ஆனை இப்போ இப்போ தான் இருக்கு. இங்கே வந்து எல்லாமே இருக்குது.
ம்.
கீழங்குடி ஆனை இல்லை, ராத்திரி கூடியே வந்திருக்கு.
ம்.
வந்து நம்ம பைப்பெல்லாம் மிதிச்சு உடைச்சி எல்லாம் விட்டு பிலா பிஞ்சு ஏதாவது இருக்குதா அப்படின்னு பிஞ்சம் கூடயே சாப்பிடும்.
சரி. ம்.
முதல்லலாம் காயை தான் சாப்பிடும், இப்போ பிஞ்சையே சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம்.
ம். ஆனால் ஆளுகளுக்கு எந்த தொல்லை இன்னும் கொடுக்கல,
ஆ, ஆளுகளுக்கு தொல்லை கொடுக்காது யானை.
தொல்லை கொடுக்கல.
ம்.
அவ போக போனால் போயிடும்.
ம்.
நாம் அதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
ம். வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் ஒன்றியம், அதில் யானை பள்ளம் அப்படிங்கிற ஒரு அழகான மலை கிராமத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது குடும்பங்கள் இருக்காங்க. பழங்குடியினர் குடும்பங்கள் இங்கே வாழ்கிறாங்க. அவங்கள வந்துட்டு இருளன்னு சொல்லப்படுது. இருளர் பழங்குடியினர் இங்கே ஒரு அறுபது எழுபது குடும்பம் இருக்காங்க. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்க அந்த மக்களை சந்தித்து அவங்களோட வாழ்வு முறை, அவங்களோட சாப்பாடு பழக்க வழக்கங்கள் என்ன, அவங்க அந்த மிருகங்கள்ட்ட இருந்தெல்லாம் எப்படி வாழ்கிறாங்க, அவங்க வாழ்வு முறை அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு இந்த அழகான மலை கிராமத்துக்கு வந்திருக்கோம். நீங்களும் தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கங்கே இந்த மாதிரி கம்பிகளில் டியூப்லைட் பல்பை கட்டி விட்ருக்காங்கங்க. ஏன்னு கேட்டப்போ யானைகள் வந்தால் இந்த சவுண்டை வச்சு அவங்க யானை வந்துருச்சுன்னு அலர்ட் ஆகிக்கிடுவாங்கன்னு சொன்னாங்க.
மா, என்ன பண்ணுற? ஸ்கூலுக்கு போகலையா நீனு?
இல்லை, லீவு.
லீவா? எத்தனை படிக்கிற?
நானா?
நாலாவதா?
ம் ம்
இல்லை, இதுதான் பாதை, இதானே பாதை.
ம்.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க? உங்களுக்கு நீங்கள் உங்கள் அப்பா காலத்தில்?
எங்கள் தாத்தா இருந்து தாத்தா இறந்துட்டார்.
தாத்தா. ஆ, அவர் பேர்?
ஆ அவன் பேர் நஞ்ச நஞ்சன் நஞ்சனுங்க.
அவர் பேர் நஞ்சன்.
ம் அப்போ எங்கள் அப்பா பேர் மாட்டையன்.
சரி சரி சரி. ஆ, மாட்டையர். ம் ம்
ம் மாட்டையன். இப்போ எங்கள் தாத்தா பேரே எனக்கு வச்சுருக்காங்க நஞ்சன்.
நஞ்சன். சரி சரி சரி. ஆ
அப்போ நான் என்ன கொடுத்துட்டேன்னா சின்ன நஞ்சன் அப்படின்னு நான் பேர் கொடுத்து.
ஆ
உடம்பு முடியலன்னா இந்த மாதிரி ஒரு கம்பளி இருக்குல்ல, அந்த கம்பளியை வச்சு அதில் படுக்க வச்சு ரெண்டு பேரும் ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிறாங்க.
ஆ ம் டோலி மாதிரி.
அப்போ ஆ தோழி கட்டி அப்போ தூக்கிட்டு போகிறோம்.
ம்
தூக்கிட்டு போய் அங்கே அப்பா வந்துட்டு பில்லூர் மட்டத்துக்கெல்லாம் பஸ் இல்லை, ஆர்சாடின்னு தான் போகணும்.
ம் ஓ
அப்போ ஏதோ ஒரு இந்த இலை வண்டி இதெல்லாம் வரும்.
ம்
இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாக்கா இது பண்ணுவாங்க.
சரி சரி சரி. ம்
இப்போ அங்கே போய் பஸ்ஸில் போட்டு குன்னூர் தான் கொண்டு போவோம்.
ஓ
ம் எல்லாம் கிடையாதுங்க.
ம்
பொதுவாக வந்து காட்டில் தான் விவசாயம் செய்வாங்க.
ம்
இப்போ தான் காஃபி இதெல்லாம் போட்டு இந்த குறுமிளகு இதெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ம்
அப்போல்லாம் வந்து புல்லு விளைச்சல் தான்.
ம்
சோளம், ராகி, தனி இதெல்லாம் போட்டு எடுப்போம்.
சரி. சென.
அதுதான் சாப்பாடு. அப்போ ரேஷன் எல்லாம் அப்போ வந்து ரொம்ப கஷ்டம்தான்.
ம்
மேலே இங்கே உலிக்கல் போகணும்.
ம் ம்
உலிக்கல்லேருந்து ரேஷன் வாங்கி வரணும்.
வரணும்.
ஒரு அரிசி வந்து இந்த மாதிரி சிவப்பு கலராக இந்த இந்த அளவுக்கு இருக்கும், கொட்டை கொட்டையாக.
ஓ ஆ
இப்போ அங்கேருந்து தூக்கிட்டு தான் வரணும். இப்போ இந்த அளவுக்கு இங்கே ஸ்கூல் இருக்குது, ரோடு இருக்குது, வண்டி வருது.
சரி, ரோடு இருக்குது. ம்
போகணும்னு சொன்னாக்கா இங்கேருந்து பில்லூர் மட்டம் போகிறதுக்கு இப்போ ஒரு அஞ்சு ஆறு பேர் ஏழு பேர் சேர்ந்தாக்கா ஒரு ஆளுக்கு நூறுரூவா எழுநூறுரூவா கொடுக்கணும் பில்லூர் மட்டத்துக்கு.
ம் ஓ எழுநூறுவா. ம் ம்
கீழே வந்தாலும் எழுநூறுரூவா கொடுக்கணும். அப்போ அங்கேருந்து பில்லூர் மட்டத்துலேருந்து பஸ் இருக்குது இல்லை, குன்னூர் போயிடலாம்.
ஆமாம். ம் ம் ம்
குன்னூர் போய் செலவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சரி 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 சரி.
இப்போ எப்படின்னாக்கா ரேஷனே வந்து இங்கே போட்டுடுறாங்க.
ஓ, வீட்டுக்கு வந்துடும் முன்னாடி.
இங்கேயே வந்துடும். அந்த மாமரத்துலேயே வந்து ரேஷன் எல்லாம் போட்டு எல்லோருக்கும் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆ சரி சரி.
ரொம்ப தூரம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது இப்போ.
ம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
இல்லைன்னா பில்லூர் மட்டம் ஸ்டோர் இருக்குது பாருங்க, அங்கே தான் வரணும்.
ஆமாம் ஆமாம். ஓ ம்
அங்கேருந்து வாங்கி ஓ அங்கேருந்து தூக்கி தான் வந்து சேர்த்தணும் இங்கே.
ம் பா-
எங்களுக்கு வந்துட்டு பில்லூர் போகிறது கொஞ்சம் க இதுதாங்க. நினச்சா ஆனை இருந்துடும். இப்போ ஆனை வந்து ஆனைப்பள்ளான்னு பேர் எடுத்ததுக்கு இங்கே தான் ஆனையே இருக்குது, தெரிஞ்சுங்களா?
ம். ஆனை பழத்துக்கு காரணம் இங்கே யானை நிறைய இருக்கு.
ஆ, ஆனை இப்போ இப்போ தான் இருக்கு. இங்கே வந்து எல்லாமே இருக்குது.
ம்.
கீழங்குடி ஆனை இல்லை, ராத்திரி கூடியே வந்திருக்கு.
ம்.
வந்து நம்ம பைப்பெல்லாம் மிதிச்சு உடைச்சி எல்லாம் விட்டு பிலா பிஞ்சு ஏதாவது இருக்குதா அப்படின்னு பிஞ்சம் கூடயே சாப்பிடும்.
சரி. ம்.
முதல்லலாம் காயை தான் சாப்பிடும், இப்போ பிஞ்சையே சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம்.
ம். ஆனால் ஆளுகளுக்கு எந்த தொல்லை இன்னும் கொடுக்கல,
ஆ. ஆளுகளுக்கு தொல்லை கொடுக்காது யானை.
தொல்லை கொடுக்கல.
ம்.
அவ போக போனால் போயிடும்.
ம்.
நாம் அதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
ம்.
தூரத்தில் சவுண்டாகும் போதே நாம் கொஞ்சம் சத்தா கித்தா போட்டு சும்மா அப்படி இப்படின்லாம் சத்தா போடக்கூடாது. சும்மா இருமுற மாதிரி அப்படி ஒரு <laughs> அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுத்து அப்போ இது பண்ணாக்கா ஓ இங்கே ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் போயிடும்.
ம். ம்.
அங்கேருந்து பாருங்கள் வந்து இந்த வாழை மரம் இந்த இடத்துல வச்சுருந்தேன்.
ம்.
இந்த வாழை மரம் இருக்குது பாருங்க, அதே பக்கமாக இங்கே ஒரு ஒரு தூர் வச்சுருந்தேன்.
ஆமாம். ஆ.
அதில் வந்து அதே மாதிரி நாலு வாழைத்தார் இருந்துச்சு.
சரி.
ரெண்டு நல்லா காயாக இருந்துச்சு.
ம்.
அதில் வந்துட்டு இந்த காங்கிரீட்லாம் போடல, சும்மா மண் ரோடாக தான் இருந்துச்சு.
ம்.
அங்கேருந்து நடந்து தான் இங்கே வரணும்.
ம். ம். ம்.
இது வந்துட்டு இந்த கீழே கட்டடத்துக்கு கீழே வரல, அதுக்கு மேலேயே வந்துருச்சு.
சரி. ஓ.
வந்ததில் வந்து ரெண்டு வாழைத்தாரை எடுத்து சாப்பிட்ருக்குது.
ம்.
எனக்கு வந்து நல்லா தூக்கமாக ஆயிடுச்சு.
ம்.
இப்படி வந்துருந்தா நம்மளை தான் வந்து பார்த்துருக்கும்.
<laughs>
அது என்னவோ அப்படி போயிடுச்சு.
ஆ.
அப்போ சரி என்ன சர சரன்னு சவுண்ட் ஆகுது அப்படின்ட்டு ஆ இங்கேருந்து அதை அங்கே போய் நின்று பார்க்குறேன்.
நைட்டு. ம்.
அந்த லைட்டு போட்டிருக்குது, அந்த பக்கத்தில் நின்றுட்டு நான் போய் என்ன ஹா ஹா அப்படிங்கிற அது நம்மக்கிட்ட பாய பாயறதுக்கு இப்படி இப்படி இருக்குது.
ம். ம்.
பாயறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அப்படியே நின்றுட்டேன்.
<laughs> ஆ.
கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்படியே திரும்பி மேலே போயிடுச்சு, ரோட்டுக்கு போயிடுச்சு.
போயிடுச்சு.
ஒரு வாழை மரத்தை அப்படியே இழுத்துட்டே போயிடுச்சு.
ஓ.
ஆனால் அந்த தாரை சாப்பிடலைங்க, அந்த இதை தான் சாப்பிட்ருக்குது.
ம். தண்டு.
ஆ அந்த தண்டை தான் சாப்பிட்ருக்குது. அந்த தாரை வந்து தனியாக எடுத்து வச்சிருச்சு.
ம். ம்.
அப்போது என்ன இப்படி வச்சிருக்குது அப்படின்ட்டு அப்போ நீ விட்டாதான் அதே நீ என்ன செய்ய முடியும்?
<laughs>
காய் மூப்பும் ஆகலை, சும்மா இவ்வளோ இவ்வளோ பி பிஞ்சு காய் சின்னது.
ஆ. ம்.
அப்படியெல்லாம் ஒரு டைமில் ஆயிடுச்சு. ம்.
இப்போ வீடு கட்டி எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
வீடு கட்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது.
அப்பா காலத்தில் கட்டினது.
ம்.
அப்பா காலத்தில்.
அப்பா காலால் சேர்த்துனா அதுக்கு ஜாஸ்தி ஆயிருங்க.
ஆ.
இது அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயும் என்னமோ இது கட்டினது
ஓ.
இந்த வீடெல்லாம்.
ம்.
ம். இதெல்லாம் வந்து நான் சொந்தமாக செஞ்சுருக்கிறது.
ஆ.
இந்த வீடெல்லாம் இந்த மூங்கிலெல்லாம் போட்டு இது செஞ்சுருக்கிறது.
சரி சரி, நீங்களா ரெடி பண்ணீங்க.
இதெல்லாம் நான் சொந்தமாக செஞ்சுருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ.
இதை பாருங்க, இந்த இதுக்கு அந்த பக்கம் தான், ஆ இதுக்கு அந்த பக்கம் தான் கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்தாரு.
பார்க்கலாம்ல? ம். இது இந்த சைடு.
ஆ அந்த சைடு பத்துக்கு பத்து அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்தாங்க.
ஆ. ம்.
பின்ன இதெல்லாம் வந்து நான் இதில் சேர்த்து செஞ்சுருக்கேன்.
சரி சரி சரி, நீங்களா செஞ்சுக்கிட்டது.
ஆ நானாக செஞ்சேன்.
ம்
உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
எங்கே,
எங்கே நம்ம ஓ கலெக்டரு இதில் இருந்து தான் ஆர்டர் பண்ணுவாங்க.
எந்த இடம்லாம் இன்னும் தெரியாது உங்களுக்கு. ஆனால் இருக்கிறான்.
வீடாக வந்துட்டு நம்ம இருக்கிற இடத்துலையே. ம் ம் இப்போ எங்களுக்கு வந்து தனியாக வீடாக வாங்கி கட்டுற அளவுக்கு எங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது.
சரி சரி சரி. ம் ம் ம்
அதனால் இந்த வீடை வந்து இது பண்ணிவிட்டு இந்த இடத்துலையே வந்து நாம் ஒரு தனியாக வீடு அமைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு இது பண்ணியிருக்கிறோம்.
ம் சரி. ம்
நீ ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுறாரோ தெரியல.
<laughs> ஆ ரெக்கார்டில் இருக்கா? எங்களுக்கு வந்து காப்பி போட்டு கொடுத்துருக்காங்க மக்களே. பாருங்க, அவங்க பாசமாக எங்கள் நாங்கள் வந்தோடனே அவங்க கேட்கவே இல்லை. அவங்களாம் டீ காஃபிலாம் போட்டு கொடுத்து இங்கே பாருங்க, அவங்க வீட்டில் எங்களை உட்கார வச்சு எங்களை பாசமாக கவனிக்கிறாங்க. நல்லா இருந்துச்சுமா டீ?
ம்
நெட்ஒர்க் இல்லை, மிச்ச நம்பர்லேருந்து வந்துடும்.
சாமிங்கிறத வந்துட்டு
இப்போ உனக்கு ஆடியோ பிளாக் பண்ணி தான் வச்சிருக்கிறேன்.
ம்
உலகத்திலேயே வந்துட்டு ஒன்றா தான் இருக்கணும்.
சரி, ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேன்.
ஆனால் வந்து பல விதமாக இருக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
Correct correct.
அதாவது ஆயிரத்தி ஒன்று தெய்வமே அதுதான் தெய்வம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம் ஆயிரத்தி ஒன்று.
ஆயிரத்தி ஒன்றில் அப்போ அதில் வந்து அந்த ஆயிரத்தி ஒன்றில் நாம் வந்து நினைக்கிறது ஏதோ ஒரு ஒன்று நினச்சிக்க வேண்டியது.
ம் சரி, புரியுது புரியுது.
அப்படி தான் நாம் இது பண்ணுறது.
இல்லை உருவ வழிபாடு இல்லை இந்த இயற்கையை வணங்குவீங்க அப்படி கேட்குறேன்.
அப்படியெல்லாம் நம்ம இல்லை.
இல்லை.
ம் நம்ம பொதுவாக தெய்வம்னு சொன்னாக்கா அது இந்த ஆயிரத்தி ஒன்றில் ஏதோ ஒரு தெய்வத்தை வந்து நாம் நினச்சிக்கிறது தான்.
ஆ இப்போ வெளியே ஒரு சிலமா இருக்குல்ல, அது என்னது?
ஆ
வெளியே சாமிமா இருக்குல்ல, இங்கே கோயில் மாதிரி இருக்குல்ல
இங்கே அது ஒரு மல்லேஸ்புரான்னு சொல்லிட்டு ஒரு சாமி.
சாமி, அது ஏதோ பக்கத்தில் மிருகமாக இருக்குது, அது என்னது?
அது பஸ் பசவேஸ்வரா அப்படின்னு சொல்லி இந்த மாடு இருக்குது இல்லைங்க, ம் அது மேலே அவன் இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு இது கணக்கு.
ஆ மாடு. ஆ ஓ ஓ ஓ நந்தி.
ம் நந்தி நந்தி. ம் பின்ன வந்துட்டு வேறு சாமியெல்லாம் நாம் நினச்சிக்கிறதில்ல.
ம் ம் ம்
ம் மனசில் வந்து தெய்வங்கிறத ஒன்று இருக்குது அப்படின்னு ஒரு மனசில் நினச்சாலே போதும்.
ஒரு சக்தி, ஒரு சக்தி உள்ளே இருக்கு.
ம் அப்படி நினைக்கும் போது எந்த தெய்வமானாலும் ஒரு இது நமக்கு கடமையை வந்து காமிச்சு தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் தெய்வமே.
ஆ ம் ம் ம்
தெய்வத்தை யாருமே நேரடி பார்க்க கிடையாது இதுவரைக்கும்.
ம் ம்
கனாவில் வந்து காமிக்கும், அப்போ தான் இது தெய்வம் அப்படின்னு அதை கூட நம்பிக்கை இல்லாமல் போயிடும்.
ம் கரெக்டாக சொன்னீங்க.
ம் ம் அப்போது ஒரு மகன் வந்துட்டு கேரளாவில் இருக்கார். அங்கேயே கல்யாணம்லாம் முடிச்சு ஒரு பொண்ணு குழந்தை, ஒரு ஆம்பளை பையன் சின்னமங்கலத்தில் இருக்காங்க.
இங்கே இருக்கிறாங்க. இங்கே வரதில்லை.
வருவாங்க, வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க.
இதுதான் சுற்றுவாங்க.
ம்
இதில் இதில் போட்டு ஆயில் ஊற்றி இதை இது சுற்றும் போது இதில்
அதான் ஆயில் வீல் போடணும்னு நினைக்கிறேன். அதில் வெளியே வரும்.
இதில் வேஸ்ட் வரும், இதில் வந்து அந்த உள்ள சீடு வரும்.
ம்
அப்படி
ஏம்மா உங்களை பார்க்க தான் ஊர்லேருந்து வந்திருக்கோம்.
போகலாம். அப்படியே.
ஊட்டியிலேருந்து வந்திருக்கோம்மா உங்களை பார்க்க. இதாம்மா.
ஆமாப்பா,
சரி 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 சரி.
அதுதான் வீடு.
பேர் என்னம்மா உங்கள் பேர்?
பெண்ணியம்மா.
பொன்னியம்மா.
ம்
சரிம்மா. உங்கள் வயசுமா?
எழுபத்தஞ்சுப்பா. மொத்தம் எண்ணூறு குடும்பம் இதில் இருக்குதுப்பா.
எண்ணூறு குடும்பமா?
ஆ அப்போ
ஆ,
அவ்வளோ வீடு வீடு இல்லையே, அவ்வளோ வீடு இல்லையே, உள்ளே இருக்காங்க.
அதில் எல்லாம் இருக்காங்கப்பா. எல்லாம் அவங்க அவங்க காட்டிலே பட்டா காட்டிலே அவங்க அவங்க காட்டிலேயே தான் இருக்காங்க.
காட்டிலே இருக்கிறாங்க.
ஒரே பக்கம் இல்லைப்பா.
ம்.
ம்.
இங்கே என்ன விவசாயம், இங்கே என்ன பண்ணுறாங்க?
இப்போ எல்லாம் ஒரு விவசாயம் இல்லை, மிளகு காப்பி தான்.
மிளகு காப்பி தான்.
ம் நாங்கள்
குழந்தைங்கெல்லாம் எத்தனை பேர் உங்களுக்கு?
ரெண்டு பேர் தான்ப்பா.
ரெண்டு பேர். ஆ. எங்கே இருக்காங்கம்மா? இங்கே தான் இருக்காங்களா?
இல்லை, அவன் அந்த பொண்ணுனை கேரளா கட்டி கொடுத்தோம்.
கேரளா.
ம்
சரி சரி சரி. ம்.
பையன்தான் நம்ம.
பையன் இங்கே இருக்காப்புல.
ம் ஆ
சரி, வேலைக்கு போயிட்டாரா? ம்.
ஆ, கரண்டெல்லாம் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆ ஆ கடையெல்லாம்
ஆ, கடையெல்லாம் எதுவும் இல்லை பக்கத்தில்?
கடையெல்லாம் ஒன்றும் இல்லை. அந் அதிலே வர அந்த ஒரு கடை தான்.
எங்கம்மா
அந்த அத்தி மரத்துக்கு அந்த பக்கம் அந்த வீடு வேறு.
அங்கே கடை இருக்குதுங்களா?
ம் அதில் ஏதோ வெத்தலை பாக்குதா.
வெத்தலை பாக்கு தான் கிடைக்கும்.
ம் பின்னெல்லாம் ரேஷனெல்லாம் இங்கேயுமே கொண்டு வந்து போடுறாங்கப்பா.
இங்கேயே கொண்டு வந்து போடுறாங்க.
ஆ ஆ இந்த ரோடு வந்தால் பிற்பாடு இங்கேயே கொண்டு வந்து போடுறாங்க.
பரவாயில்ல, கவர்மெண்ட் உதவி செய்யுது உங்களுக்கு. எங்கே உங்கள் பேரன் எங்கே காணோம்?
ஆ
பேரன்
பையன்.
பே பேரா குட்டிகா ரெண்டும் வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைக்கு போயிட்டாங்களா?
ம் பையன் வேலைக்கு தான் இருக்கேன் இந்த இங்கே வே அந்த வேளாண் எனக்கு.
வேலை என்னக்கா?
ம்.
ம்
இங்கே இது ஆஸ்பத்திரியெல்லாம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இப்போ உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க இங்கேருந்து?
இது இருந்தால் அந்த வண்டியை வர சொல்லி தான் போகிறாரு.
ஆ,
ஆ
ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
அந்த காலத்திலே ராய் சோளம் தான் விளைந்ததுப்பா.
ம். ராகி சோளம்.
ம் ராகி சோளம், மக்காச்சோளம்,
ம்.
ம்.
இந்த அவரு துவரு இதுக்கெல்லாம் நல்லா விளைந்தது.
ஆ.
கார் கறி கறி
ம் கறினாது சேலையில் தான் ஏதோ ஒன்று பண்ணிக்கா
பண்ணிய. ஆ.
இந்த வேண்டுகா படித்து சாப்பிட்டாங்க.
சரி.
இப்போ எல்லாம் எங்கே பார்த்தாலும் கோழி போடுறாங்க, ஆடு போடுறாங்க.
ம்.
எல்லாத்திலே ஏதோ கண்ணிங்கத்தாரி தான் வச்சு
கன்னி கத்தாரி அதெல்லாம் என்னது? ஆடா?
எல்லாம் கத்தாரின்னா அந்த சரகு மேலே படுறாரு.
சருகுமான்.
ம்
ம்
கத்தாரி பண்ணியிருப்பாங்க. கம்பி போட்டால் ஏதோ ஒன்று பந்தி அது இது கிடைக்கும்.
ம் ம் ம்.
இப்போ எல்லாம் என் ஒன்றும் சாப்பிட முடியாதுப்பா.
அதான் இப்போ தான் ஃபாரஸ்ட்டில் இது போட்டாங்கல்ல. ஆ.
டெய்லாக வந்துட்டு போகிறாங்க. காலையும் கூட வந்து எல்லாம் பார்த்து சுற்றிட்டு போனாங்க.
ம் ம்.
ம் இப்போ எல்லாம் எல்லாம் கடையிலே வாங்கி சாப்பிட்டாதே சாப்பிட்றாங்கப்பா எல்லாமே வேணாம்.
மருத்துவம்லாம் நீங்களே பார்த்துக்குவீங்களா?
ஆ
மருந்து இதெல்லாம் ஏதோ உடம்பு சரியில்லைனா நாட்டு மருந்தெல்லாம் நா
அதெல்லாம் ஆஸ்பத்திரி தான் போகணும்ப்பா. நம்ம நாட்டு மருந்து எல்லாம் இப்போ இல்லைப்பா.
இல்லை.
அல்ல, அப்போ என்ன சாப்பிடுவீங்க உடம்புக்கு? அப்போல்லாம் ஆஸ்பத்திரிலாம் இல்லைல்ல, அப்போ என்ன சாப்பிட்டீங்க?
அல்ல அப்போ எல்லாம் இது ஒன்று சாப்பிட்டு நல்லா இருந்தா. இப்போ ஆஸ்பத்திரி பணம் தான் வேணும்.
ம் ம் ம்.
இதில் மா பிலூர் மட்டக்கே கொண்டு போனால் எழுபது ரூபா கொடுக்கணும். ஒரு ஆள் போனாலும் நாலு ஆள் போனாலும் சேலாச்சி போய் திரும்பி வ வர்றதுக்கு ஆயிரத்தி இரநூறுபா கொடுக்கணும். அப்படி இருக்குது.
ம்.
நாட்டுக்குட்டிமா இருக்கு?
அதுவும் நாலு அஞ்சு குடி.
ஆள் அஞ்சு குட்டி. ஆ. ம்
அதெல்லாம் தேய்ச்சி இல்லைப்பா இருக்கு.
ம்
எல்லாம் எங்கே பார்த்தாலும் இஷ்டட்டே இருந்தால் இதில் ஆடு வச்சுன்னா
ம் ம் ம்.
ஏதோ என் அம்மா ஜீவனா களவான வச்சுட்டு.
மிருகங்கள்லாம் என்னென்ன பார்த்துருக்கீங்க பாட்டீங்க?
ஆ
மிருகங்கள்லாம் என்னென்ன பார்த்தீங்க?
அதெல்லாம் சேலை சுற்றினாதே வாக்கிலாம்.
ஆ. வாங்கிட்டு
ஆனே எப்பவுமே இருக்குதுப்பா.
எப்பயுமே இருக்கும். ம். வேற புலி, சிறுத்தை அது மாதிரி
அதுக்கெல்லாம் அப்படி இல்லை இல்லை.
இல்லை?
இந்த கராடி சிறுத்தை இதெல்லாம் இதுக்குள்ளே இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த ஆனைசாமி மட்டும் நைட்டு ஏழு மணி ஆனால் இந்த ரோடிலேயே வந்து போகும், ரோட்டிலேயே வந்து போகும்.
ம். சரி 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 சரி.
மக்களை யாரும் தொந்தரவு பண்ணுறதில்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரோடு தான் இருக்குது, ரோட்டிலேயே போயிடுவாங்க ரோட்டில்.
ரோடு எவ்வளோ வருஷமா அது போட்டு?
அது இப்போ கொஞ்சம் இருந்தாப்பா ரெண்டு மூணு வருஷம் தான்.
அவ்வளோதான் அது.
ம்
ம். இப்போ இங்கே எத்தனை குடும்பமாக இருக்கு? மொதல் அறநூறு சொன்னீங்க, இப்போ?
அதுதான் இப்போ இருக்காது. எழுநூறு குடும்பம் இதில் இருக்கேமுப்பா.
ஆ. தள்ளி தள்ளி இருக்கோ வீடு
ம் பூரா பாரு அதில் இருந்துருக்குது.
அதுலேருந்து?
ம்
ம்.
எது வந்தாலும் எழுபது குடும்பம் நூறுக்கும் மேலே இருக்குது இப்போ.
ம்
கிழநார்க்கா குழந்தைங்க எல்லாம் சேர்த்தினா ம்
எழுபது குடும்பத்துக்கு மேலே இருக்குது.
மேலே இருக்குப்பா. இந்த பேனாகரத்தில் இந்த மட்ராஸில் இருந்த ஒரு பாஸ்டார் கொஞ்சம் அரிசி செலவுக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாப்பிலே.
ம் ம்
எழுபது குடும்பம்னு சொல்லி விட்டு எழுபது குடும்பம் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
நாங்கள் கொண்டு வந்து கொடுத்தோமே, பசங்கள்லாம் வந்து
ம்
அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தோம்.
ம் ஆ அது மேலே இந்த எட்டு அட்டிலே மேலே அந்த இலை சட்டிலே ரெண்டு டைம் கொடுத்துருக்கேங்க.
ஆ இல்லை, இங்கே வந்து கொடுத்தோம்.
இதில் இல்லைப்பா, இது இந்த மேலே வர அந்த அதில் ஆ ஆ அதில் கொடுத்துருக்காங்க.
ஆ, அங்கே வச்சு தான் கொடுத்தோம். இந்த சிவன்லாம் இருந்தாங்கல்ல அந்த டைம். ம்.
இப்போ ரெண்டு நாள் தான் ஆகுது கொண்டு வந்து கொடுத்தோம்.
அரிசிங்களா?
ஆ அரிசி எல்லாம் செலவு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ.
எழுபது குடும்பம்னு சொல்லி எழுபது குடும்பம் கொண்டு வந்து பார்த்து பார்க்கும்போது அஞ்சு ஆறு குடும்பம் இல்லாமல் போச்சு.
ஐயா,
ம்
எண்பது குடும்பம் கணக்கு.
ம் இருக்குதுப்பா. எட்டு அட்டியில் இருக்காங்க நிறையா பேர் பில்லூர் மட்டத்தில்.
ம்.
என்ன சாப்பாடு பாட்டி இன்னைக்கு உங்கள் வீட்டில்?
ஆ அரிசி தான்ப்பா.
சரி சரி சரி. சமைச்சிட்டிங்களா?
ஆ காலையிலேயே சாப்பிடு.
காலையிலே சாப்பிட்டீங்க.
ஆ
அடுத்து நைட்டா?
அதான் பத்து மணிக்கு மேலே தான் சாப்பிடு.
நைட்டு பத்து மணிக்கு. ம். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சாப்பிடுவீங்க.
ஆ
அவர் பையன் எங்கே வேலைக்கு போயிருக்காரு?
இந்த வேளாண் வேலைக்கு காப்பி காடு கெத்தால் பட்டு கெத்தாலுக்கு போயிருக்காங்க ஒரு நாலு அஞ்சு பேர்.
காப்பி காடுக்கு. ஆ ஓ
ம்
போம்மா அப்போ.
ம்.
சரி, நான் செலவு கொடுத்து வாங்கிக்கிறீங்களா? சரி. ஆ இந்தாங்க வச்சுக்கோங்க.
ஆ சரி
போயிட்டு வரோம்மா.
சரிம்மா,
சரி.
அழுக்குதாங்க பார்த்து.
ஆ ரைட்.
வாழ்வை வாழவே.
அந்த இடத்துல.